பாலக்கோட்டில் காங்கிரஸ் கட்சி சீரமைப்பு கலந்தாய்வு கூட்டம் கர்நாடகா எம்எல்சி பங்கேற்பு. அகில இந்திய காங்கிரஸ் கட்சி சீரமைப்பு கலந்தாய்வு கூட்டம் பாலக்கோடு தனியார் மண்டபத்தில் தர்மபுரி மாவட்ட மகளிர் அணி மாவட்ட தலைவர் ரோஜா கோவிந்தசாமி தலைமையில் நடைபெற்றது. கூட்டத்தில் காங்கிரஸ் கட்சியின் பார்வையாளர்களாக ஐவன் டி சவுகா, கர்நாடகா எம்எல்சி, சங்கராபுரம் முன்னாள் சேர்மன் ஸ்ரீனிவாசன், தமிழ்நாடு காங்கிரஸ் கமிட்டி பொதுச் செயலாளர் இளஞ்செழியன், முன்னாள் எம்எல்ஏ அருள் அன்பரசு உள்ளிட்டோர் கலந்து கொண்டு பேசினர். மாவட்ட தலைவர் முன்னாள் எம்பி தீர்த்தராமன், பொதுக்குழு உறுப்பினர் சண்முகம், தொழிற்சங்க மாநில தலைவர் கோவிந்தசாமி, வட்டார தலைவர்கள் ராஜேந்திரன், கணேசன், கனகராஜ், சித்தையன், தேவகி, பூங்கொடி, முருகம்மாள், கலைவாணி, சிலம்பரசன் ஆகியோர் முன்னிலை வகித்தனர். கூட்டத்தில் பேசிய கர்நாடக எம்எல்சி ஐவன் டி சவுகா, ராஜஸ்தான், கேரளா, குஜராத் குஜராத் உள்ளிட்ட மாவட்டங்களில் காங்கிரஸ் கட்சியில் இளைஞர்களுக்கும் புதிய முகங்களுக்கு கட்சி பொறுப்புகளை வழங்கிய பிறகு கட்சி அந்த மாநிலங்களில் வளர்ந்து வருகிறது. அதன் அடிப்படையில் தருமபுரி மாவட்டத்தில் காங்கிரஸ் கட்சியின் பணிகளை துரிதப்படுத்தவும் மாவட்ட தலைவர் முதல் வாக்குச்சாவடி முகவர் வரை அனைத்து பொறுப்புகளுக்கும் புதிய முகங்களுக்கு வாய்ப்பு வழங்கி கட்சிக்கு புதிய ரத்தத்தை பாய்ச்சும் வகையில் இளைஞர்களிடம் நேர்காணல் நடந்தது. இந்த நேர்காணல் முடிவை தேசிய கட்சி தலைமையிடம் வழங்க உள்ளதாக தெரிவித்தார். காங்கிரஸ் கட்சியை வலுப்படுத்தும் வகையில் புதிய தலைமுறை இளைஞர்களுக்கு வாய்ப்புகள் கிடைத்தால் அவர்கள் நன்கு செயல்படுவார்கள் என பெருமிதம் தெரிவித்தார். வருகிற இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறு சட்டமன்ற தேர்தலில் அதிக இடங்களை பெற்று வெற்றி பெறுவோம் என நம்பிக்கை தெரிவித்தார். இந்த நிகழ்ச்சியில் முன்னாள் எம்எல்ஏ அன்பரசு, முனிரத்தினம் எம்எல்ஏ நிர்வாகிகள் இளஞ்செழியன், மோகன், வெற்றிவேந்தன், பாலகிருஷ்ணன் மற்றும் மாநில, மாவட்ட, ஒன்றிய, நகர கிளை கழகம் மற்றும் சார்பு அணி நிர்வாகிகள், மகளிர் அமைப்பினர் திரளாக கலந்து கொண்டனர்.